ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ககன் பாய்சா. என் ஹஸ்பண்ட்கிட்ட ஒரு நாள் கேட்டேன், உங்களுக்கு என்கிட்ட என்னங்க பிடிக்கும்?
அமித் வீரா ஹாய், வாங்க வணக்கம். ஷபாஷ் ஹாய் ஹாய், பேசுங்க. ஹாய். அம்பேத் வீராவா? யார் அம்பேத்து? வீரா வீரா பேசுகிறதா? அம்பேத் பேசுகிறாங்களா? ஏங்க லைட் போட்டு தான் பேசுகிறது? கரண்டு போச்சு, எமர்ஜென்சி லைட் மட்டும் தான் எரிஞ்சிட்ருக்கு.
கரண்ட் பில் நிறையா வருதா? ஆமாம் ஆமாம். மௌன விரதமா பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மௌன விரதமெல்லாம் இல்லை. வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சொல்லி கேட்டிருக்காங்க மணிகண்டன். ஒரு ஸ்பெஷல் இல்லையே, இன்றைக்கி தைப்பூசம் அப்படின்றாங்க இல்லையா? கரண்ட் பில் அதிகமாகும், அதான் லைட் ஆஃப் பண்ணி போடுங்க சார் விடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், கரண்டு போச்சுண்ணா, இப்போ தான் போச்சு. அனைவரும் நலமா சாப்பிட்டாச்சா சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு டிபியே வைக்கலையா? சபாஷ். ஐயோ சாமி, ஏன் பயந்துட்டீங்களா? பயப்படாதீங்க, நான் தான் நான் தான். பாப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. ஓகே ஓகே, சீக்கிரமாக யூடியூப்பில் என் பண்ணி இன்வெர்டர் வாங்க என்னுடைய விஷஸ் டு எப்படி சொல்லியிருக்காங்க. அம்பேத் ப்ரோ thank you. இன்னைக்கு தைப்பூசம் கோவிலுக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோயிலுக்கெலாம் போகலை, நான் ஒர்க்கு போயிட்டேன். ஜீவன் ஹாய் சொல்லியிருக்காங்க. வச்சுருக்கீங்க நீ டிபியில் ஒன்றுமே தெரியலையே. சபாஷ், உங்கள் டிபியில் ஒன்றுமே தெரியல, ஒரே பிளாக்காக இருக்குது. ஆனந்த் அண்ணா வாங்க, இனி இரவு வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? ஒரு நாள் லைவ் போட்டிருந்தீங்க பட்டுக்கோட்டை பயணம் என்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாண்ணா, என் சிஸ்டர் அங்கே தான் மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம் பட்டுக்கோட்டையில். ஹரிசங்கர் ப்ரோ வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் தம்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தைப்பூசம் உங்களுக்கு எப்படி போச்சு? பிரியா பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஹரிசங்கர் எங்கள் தம்பி சாப்பிட்டுருக்காங்க. ஏன் தம்பியா? யார்? அது சரி அப்படி சொல்லியிருக்காங்க. ஏன் சிரிக்கிறீங்க சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? நானா தஞ்சாவூரில் இருக்கேன். ம். ஹரிசங்கர் ப்ரோ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பிரியா பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சாப்பிட்டுருக்காங்க. பிரியா தான் கமெண்ட் பண்ணுறதா? ஓகே ரைட்பா, சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியா சொல்லுங்கள். எனக்கு இருட்டு பிடிக்குமா தான் வச்சிருக்கேன் சொல்லியிருக்காங்க. அப்படியா ப்ரோ? ஓகே, சரி சரி, ஓகே சொல்லியிருக்காங்க. இருட்டாக இருக்குது. ஆமாண்ணா, கரண்டு போச்சு. தமிழ் ப்ரோ. ஜீவன் தெலுங்கு சொல்லியிருக்காங்க. தெலுங்கு கிடையாது, தமிழ். நீங்கள் தஞ்சாவூர் தானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம். ஹரியோட வீட்டுக்காரம்மா தான் பேசினேன். எங்கள் கிட்ட எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு தம்பி தானே சொல்லியிருக்காங்க. தம்பி இல்லை, அண்ணன். ஹரிசங்கர் ப்ரோ தான் சொல்லுவேன். பட்டுக்கோட்டை பக்கமாக அவங்க எனக்கு பட்டுக்கோட்டை 4 கிலோமீட்டர் தான் சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்காங்கண்ணா. ஆவணம் அம்மியம்பேட்டின்னு சொல்லுவாங்களே, அம்மியாண்டின்னு சொல்லுவாங்க அவங்க ஊர் ஆவணத்துக்கிட்ட. ஆ ஆ எப்படி வேணாலும் இருக்கட்டும் பிரியா, தம்பியாக இருந்தாலும் சரி அண்ணனாக இருந்தாலும் சரி. ஆவணம் கை காட்டி. ஆமாம். ஓகே, எப்படி போகுது? சூப்பராக போகுது. Your from சொல்லி கேட்டுக்கிறீங்க. எனக்கு தஞ்சாவூர் தான் நேட்டிவ் தெரியும். ஆவணம் கை காட்டி. டவரே இல்லை. பா. என்ன ஒர்க் பார்க்குறீங்க? சொல்கிறேன் ப்ரோ. ஸ்ரீ வெங்கட் ஹாய் சொல்லியிருக்காங்க. பொன்ராஜ் ப்ரோ வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா பொன்ராஜ் ப்ரோ?
ஆவணங்காய் காட்டி எனக்கு 10 கிலோமீட்டர். அப்படியா? ஓகேண்ணா. டவரே இல்லை வீட்டுக்குள்ளார. டவரே இல்லை வீட்டுக்குள்ளார. வாங்க ஜாய் ப்ரோ, வணக்கம். எங்கே போயிட்டீங்க? எனக்கு டவர் கிடைக்காம சுத்த ஆரம்பிச்சிருச்சு ப்ரோ. லைட்டான்னு சொல்லியிருக்காங்க. Thank you. Vadivel owner comedy shorts video. ம் <laughs> ஓகே ஓகே பொன்ராஜ் ப்ரோ. என்ன ஊர்? எனக்கு தஞ்சாவூர் ப்ரோ. கேகே ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய், வாங்க, வணக்கம் கேகே.
போகிறேன் தங்கச்சி, பாய் பாய் சொல்லியிருக்காங்க அண்ணா. ஆனந்த்குமார் அண்ணா பாய், குட் நைட். ஏன் போகிறேங்கிறீங்க? தூக்கம் வருதா? நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறோம். நல்லபடியாக கை சரியாயிடுச்சு கோகுலம் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ஓகே ஹரிசங்கர் ப்ரோ, வாழ்த்துக்கள். ஜாலியாக போயிட்டு வாங்க ஒர்க்கு. ம். அப்பா கரண்ட் வந்துருச்சு. ஜீவன் ப்ரோ என்ன போட்டிருக்கீங்க? என்ன உங்களை அருவா அருன்னு அறுத்துட்டாங்களா சொல்லுங்க. கோகுலம் சிஸ்டர் பேசுறீங்களா பிரியா கிட்ட? அதெல்லாம் ஒன்று ஒன்றும் அறுக்கலையே, நல்லா தானே பேசுனாங்க ஹரிசங்கர் ப்ரோ. நான் கடைசியாக போட்ட மெசேஜ் மட்டும்தான் வாசிச்சிங்க, அதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் வாசிக்கல அப்படின்னு இருக்காங்க. ஸ்கிப் பண்ணியாச்சு, கமெண்ட்ஸ் தெரியலை. சரி சரி சரி, ஏன் என்னாச்சு கேட்குறீங்க? சாரி, எதுக்கு சாரி ஜீவன் ப்ரோ? இப்போ யாராவது இருக்கீங்களா என்ன?
How are you சொல்லி கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கேன். பண்ணிட்டு போகலாம் இல்லை அக்கா, சுற்றிக்கிட்டே இருந்துச்சுல்ல, புரியுதுங்களா சொல்கிறது? கார்த்திக் கார்த்திக் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய், வணக்கம் கார்த்திக். நீங்கள் என்ன ஊர் சொல்லுங்கள். டைம் சீக்கிரமாக ஓட மாட்டேங்குது.
திவா ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hi hi. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் திவா ப்ரோ. எனக்கு செம்ம தூக்கம் வருது, தூங்குங்க தூக்கம் வந்தா. ஸோ என்ன ஜீவன் ப்ரோ குட் நைட் சொல்லியிருக்காங்க. Good night. வணக்கம் வந்தன், நமஸ்தே, நமஸ்காரம் தங்கச்சி, வாங்கண்ணா வணக்கம். Thank you so much. Like வந்து லைக் போட்ட அனைவருக்கும் ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா செந்தில் அண்ணா? சொல்லுங்க. செந்தமிழ் செல்வனா? Suresh, thank you so much, welcome. என்ன ஜீவன் ப்ரோ பாதி பாதியாக கமெண்ட் போட்டால் எப்படி படிக்கிறது? நல்ல நாளே எனக்கு புரியாது. இந்த மாதிரி பாதி பாதியாக போட்டால் நான் எப்படி படிக்கிறதா சொல்லுங்கள். நான் என்னென்னு புரிஞ்சுக்கிறது? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? தைப்பூசம் ஸ்பெஷல் சொல்லி கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. காலையிலேயே கோயிலுக்கெல்லாம் எங்கேயும் போகல, நான் ஒர்க்கு போயிட்டேன். சரி, நான் போய் தூங்குறேன். நாளைக்கு பார்ப்போமா அண்ணா? பாய், நாளைக்கு பார்ப்போம் சரிங்களா?
தூக்கம் வந்து சொல்லுவேன். ஆனால் லைவை கட் பண்ணிவிட்டு வீடியோ ஏதாவது பார்த்துட்டே உட்காந்துருப்பேன். அப்படியே தூங்குவேன். லைவ் சாட் பண்ணிட்டு தூக்கம் வரும். சரி லைவ் கட் பண்ணிவிட்டு தூங்கலான்னு பார்த்தா அப்படியே செல்ஃபோன் பார்த்துட்டே அப்படியே வீடியோ பார்த்துட்டே இருப்பேன். அப்படி அப்படியே தூங்க நேரம் ஆகிடும். Good night. அங்கே என்ன ஸ்பெஷல்? கோயிலுக்கு போனீங்களா நீங்கள்? சரி பாய், நாளைக்கு பார்ப்போம். குட் நைட்ண்ணா. மேலே எனக்கு தாங்காது.